Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணன் விஜய் அவர்களே, ஏன் நீங்கள் கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய பாஜகவை ஏன் விமர்சிக்கலை? பாசிச பாஜக ஏன் சொல்லவில்லை? நீங்கள் பயமா உங்களுக்கு? அனைவருக்கும் வணக்கம். நேற்று புதுச்சேரியில் உப்பளம் என்ற பகுதியில் திறந்த வெளிவட்டச்சாலையில் அண்ணன் தவெக விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். அன்று காலை முதலே மக்கள் வர தொடங்கியுள்ளனர். எதிர்பார்த்த அளவு கூட்டம் வராததால் ஒரு டோக்கனுக்கு 5 பேர் போகலாம் என்ற எண்ணத்தில் புசியானது அவர்கள் மக்களை உள்ளே விட்டார். ஆனால் இதை கண்காணித்த எஸ்பி அதிகாரி, பெண் அதிகாரி அவர்கள் வன்மையாக கண்டித்து கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா பயங்கர பிரச்சனை ஆகும் அப்படின்னு அவங்கள எச்சரிச்சிருக்காங்க. கடும் கோபத்தில் அவங்கள பேசியிருக்காங்க. எப்படி விட்டார்னா, நீயா சொந்தக்காரனா உள்ளவா, நீயா எங்கள் அக்கா பையனா உள்ளவா அப்படிங்கிற தான் விட்டுருக்காங்க உள்ள. ஒரு அரசியல் கட்சி மாநாட்டிற்கு மக்கள் சந்திப்பிற்கு QR கோடு மூலம் உள்ளே விட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான். இதில் புசி என்ன பேசியிருக்காருன்னா, 2026 தளபதி தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர், அதுக்கு முன்னாடியே இங்கே புதுச்சேரியில் தளபதி ஆட்சி தான் நடக்குன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் தமிழ்நாட்டிலேயே ஆட்சி அமைக்க முடியாத நீங்கள் எப்படி புதுச்சேரியில் ஆட்சி அமைப்பீங்க? அண்ணன் விஜய் பேசும்போது எந்த இடத்துலையும் பாஜகவை அவர் விமர்சிக்கலை, மாறாக ஒன்றிய அரசே அப்படின்னு தான் விமர்சித்தார். ஏன்னா புதுச்சேரிக்கு வர வேண்டிய நிதியை வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அவருக்கு தெரியுமா தெரியாதா தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். என்ஆர் காங்கிரஸ் ஆளக்கூடிய புதுச்சேரியில் ஐயா ரெங்கசாமி அவர்கள் பாஜகவோட தான் கூட்டணியில் இருக்கார். நீங்கள் ஐயா ரெங்கசாமி அவர்களையும் விமர்சிக்கலை, மாறாக எங்களுக்கு நல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க, ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க. அப்போ தமிழ்நாட்டில் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலையா? ஐயா ரெங்கசாமி அவர்களை விமர்சிக்காத நீங்கள் என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி பேசுவீங்களா? என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி சென்றால் புதுச்சேரியில் ஆட்சி அமைச்சிருவீங்களா? புதுச்சேரினாவே நினைவுக்கு வர்றது எது தெரியுமா? பாரதியாரை சொல்லியிருக்கீங்க, பிறந்த மண், பாரதியார் பிறந்த மண், பாரதிதாசன் பிறந்த மண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். புதுசாக ஏதாவது பேசுங்கன்னா பார்த்தா அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கீங்க. திமுகவை நம்பாதீங்க அப்படிங்கிற ஒரு சொல்லியிருக்கீங்க. அங்கே திமுக ஆட்சியிலே கிடையாது. அந்த மக்களை அவங்களும் நம்பவே மாட்டாங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
அங்கே போய் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே அப்படின்னு சொன்னாலும் சொல்லியிருப்பீங்க. ஏன் நீங்கள் பாஜகவை விமர்சிக்கலை? மாறாக ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, அது ஏன்? இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, அங்கே ரேஷன் கடையே இல்லை அப்படின்றீங்க. ஆனால் அங்கே இருக்க ஒரு அமைச்சர் சொல்கிறாரு ரேஷன் கடை செயல்படுது அப்படின்ட்டு இருக்காரு. அண்ணன் எப்படி பேசினாருன்னா, நேற்று பேக்கெட்லேருந்து இந்த பாக்கெட்லேருந்து பேசுகிற பேப்பர் எடுப்பார், இந்த பாக்கெட்லேருந்து பேப்பர் எடுப்பார். அதுக்கு ஒன்றே ஒன்று மாற்றிருக்காரு. என்னன்ட்டா, இப்போ எக்ஸாம் பேடு, அதாவது பரீட்சைட்டுன்னு சொல்லக்கூடிய அதில் பூரா ஏர்போர்ட் சீட் பூரா வச்சுக்கிட்டு பாடம் படித்த மாதிரியே படிச்சுட்ருக்காரு. மக்கள்கிட்ட பேசணுன்னா உள்ளத்துலேருந்து பேசணும், மனசில் இருக்கிறத பேசணும். பேப்பரில் எழுதி வச்சுட்டு பேசுகிறீங்க. நீங்களாம் எந்த மாதிரியான ஒரு கட்சி தலைவர்? மக்களுக்காக எந்த பிரச்சனையை பேசணும் அப்படின்னு பேசணும். அதை விட்டுட்டு எல்கேஜி ஸ்டூடெண்ட் வாசித்த மாதிரி வாசிச்சுட்டு வரீங்க. இதுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் தேவையா? அதுக்கு சிவனே நடிக்க போயிடலாமே. நீங்கள் ஒரு நடிகன் நாடாள தகுதி இல்லாதவன் என்ற போல் உங்கள் உரை இருந்தது. எக்ஸாம் படிப்பாங்களே, ABCD EXC Y Z அப்படிங்கிற மாதிரி படிச்சுட்டு போயிட்டீங்க. அது என்னன்னே புரியவே இல்லை மக்களுக்கு. ஒரு நேரத்தில் ஆரவாரம் செய்த மக்கள்லாம் நீங்கள் பேசுனதும் சைலண்ட் ஆகிட்டாங்க. புரியாத ஒரு மொழியில் பேசுகிற மாதிரியே இருக்குது. ஸ்கூல் பையன் படிக்கிற மாதிரியே இருக்குது. விஜய் அவர்களே, எக்ஸாம் படிக்கிற மாதிரியே இருக்குது உங்கள் பேச்சு திறன். நல்லா வாசிங்க அண்ணன் விஜய் அவர்களே. 2026இல் உங்கள் அரசியல் தமிழ்நாட்டிலும் சரி புதுச்சேரியிலும் சரி எடுபடாது.